கற்பனைகளின் மேலே வாஞ்சை. நூத்தி முப்பத்தி ஓராவது வசனம், உம்முடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியால் என் வாயை ஆ என்று திறந்து அவைகளுக்காக ஏங்குகிறேன். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு ஆளெல்லாம் பார்க்க முடியுமா? அப்பா வந்து எப்ப சொல்லுவாரு, ஏதாவது செய்ய சொல்லுவாரு, அப்ப நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிள்ளை எதிர்பார்த்து கொண்டு இருக்குமா? வேதம் வந்து ஆனா அப்படி சொல்லுது. என்ன, அதாவது வேலைக்காரர்களுடைய கைகள் கண்கள் எங்க நோக்கி கொண்டிருக்கும்? எஜமானியே நோக்கி கொண்டிருக்கும். அதே மாதிரி வேலைக்காரிகளுடைய கண்களும் கரங்களும் அவரை பார்த்து கொண்டிருக்கும், எஜமானியை பார்த்து கொண்டிருக்கும். எஜமானிட்ட இருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் அதை செய்யலாம். ஆனா நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா கண், அப்படிதானே? ஏதாவது வேலை கொடுத்துருவாங்க, இப்படி ஓடிடலாம். அப்ப ஆண்டவர் ஏதாவது சொல்லிடுவாரா, ஏதாவது ஆண்டவர் வேலையை கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லிதான் பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்பாவம் காணப்படும். ஆனா இவன் என்ன தெரியுமா சொல்றான்? உம்முடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியா. எப்ப உம்மிடத்துல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், எப்ப உம்மிடத்துல இருந்து ஒரு ஆலோசனை வரும்னு சொல்லிட்டு எப்படி காத்திருக்கானா? ஆன்னு. அப்படி கிடையாது. என்ன தெரியுமா அர்த்தம்? சாப்பாட்டுக்கு அந்த பிள்ளை ஏங்குது இல்ல, இந்த குருவி குஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா போயிட்டு ஃபுட்டெல்லாம் கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா நாலு குஞ்சு தான் நாலும் ஆணு திறந்துட்டு இருக்கும்ல, ஒண்ணு ஒண்ணுத்துக்காக ஃபீட் பண்ணும். இப்ப என்ன சொல்றாரு ரோமியா அப்படின்னு சொன்னா, நீ எப்ப என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீர், எப்ப எனக்கு ஆலோசனை தருவீர், எப்ப இந்த வழியா போன்னு சொல்லுவீரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், நான் ஏங்கி கொண்டிருக்கிறேன், என்னிடத்துல பேசு ஆண்டவரே என்று சொல்லி அப்படிப்பட்டதான ஒரு வாஞ்சை பாத்தீங்கன்னா அந்த மனுஷனுக்கு காணப்படுது. அதுதான் பாத்தீங்கன்னா இது. அப்ப அப்படி இருக்கா? இல்ல ஆண்டவர் ஏதாவது பேசிட்டா பிரச்சனை. சிலருக்குலாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரே என்ன செய்யணும்னு கேட்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? பேசிட்டா பிரச்சனை, பேசிட்டா செஞ்சாகணும், பேசாம இருக்கிற வரைக்கும் எந்த பக்கம் வேணா போலாம்ல, ரெண்டு சாய்ஸ்ல எந்த பக்கம் வேணாலும் போலாம். அப்ப சிலருக்கு ஆண்டவர் பேசினாலே பயம். இப்ப ஆண்டவர் பேசுறதுக்கு நீ ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா உனக்கு பிடிக்காத ஆண்டவர் பேசினா நீ செய்வணும்ல. அப்ப அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ற. அப்படி இருக்குமா? ஆண்டவர்கிட்ட ஆலோசனையை கேட்டு நமக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவர் நம்முடைய நன்மைக்காய் சொன்னா கேட்கிறதற்கு தயாரா இருக்கிறோமா என்கிறதுல நம்முடைய தாகம் வெளிப்படும். ஹல்லேலூயா.